தமிழக அரசுக்கு அபராதத்துடன் தள்ளுபடி. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா இன்றைக்கி தமிழக அரசை வெளுத்து விட்டுருக்கிறது உச்சநீதிமன்றம். ஏற்கனவே ஆளுநர் அவர்களையோ இல்லை ஜனாதிபதி அவர்களையோ இல்லை இருக்கக்கூடிய அதிமுகவையோ டிவிகேவையோ பிஜேபியோ யாரை வந்து உச்சநீதிமன்றம் வெளுத்து விட்டாலும் உடனே அதுக்கு விமர்சனம் பண்ணி பேசக்கூடிய பெரும்பாலான ஊடகங்கள் இந்த விஷயத்தை கொஞ்சம் அடக்கி தான் வாசிக்கிறாங்க. திமுகனா அடக்கி வாசிப்பாங்க, அதிமுக டிவிகேனா எதிர்த்து வாசிப்பாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தமிழக அரசு கருணை கலைஞர் அவர்களுடைய பெயரை இன்னைக்கு வந்து தொடர்ந்து எல்லா இடத்துக்கும் பயன்படுத்துகிறாங்கன்னு விஜய் தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தார். கலைஞர் பேரெல்லாம் பயன்படுத்துங்கப்பா, உங்கள் அப்பா பேரை பயன்படுத்துறீங்க, மக்களுக்கு ஏதாவது கொஞ்சம் பண்ணுங்க அப்படின்லாம் சொன்னார். இப்போது அவருடைய கருத்தை ஊர்ஜிதப்படுத்தும் விதமாக இன்னைக்கு உச்சநீதிமன்றம் கலைஞர் சிலையை பற்றி ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் திருச்சியில் மண்டல தலைவர்களை நம்ம சிஎம் ரிசைன் பண்ண சொல்கிறாரு. ஏன்? அங்கே பெரிய ஊழல் நடந்திருக்குன்ட்டு. ஆனால் மேயருடைய கணவர் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அந்த குற்றத்துக்கு காரணமாக இருந்த மேயரை இது வரைக்கும் அரெஸ்ட் பண்ணல, எஃப்ஐஆரே போடல. ஏன்னா எஃப்ஐஆர் போட்டால் இடி உள்ளே வரும். இதுதான் இன்றைக்கி திராவிட மாடல். இதை எதிர்த்து யாரும் கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறது எந்த விதத்தில் ஜனநாயகம் தெரில. யாராவது ஒருத்தரை கேள்வி கேட்டால் ஃபேக்ட் செக் அப்படிங்கிற முறையில் அவங்க சொல்கிறதெல்லாம் தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நமக்கு புரியாத புதிர் என்னென்னா, அவர் சொல்கிற நிறையா கேள்விக்கு பதில் சொல்லிட்டாங்க. ஆனால் அவர் கேட்ட மெயினான கேள்வி, நீங்கள் வெளிநாட்டுக்கு போனீங்களே, அங்கே முதலீடுகளை ஈர்க்க போனீங்களா, உங்கள் முதலீடுகளை போட போனீங்களா? ஒரு குடும்பம் சுரண்டுது, நான் சம் உழைச்சி சம்பாரித்து வந்தேன். இந்த கேள்விக்கு நேரடியாக இது வரைக்கும் திமுக கூட்டணி கட்சிகளும் பதில் சொல்ல, திமுகவும் பதில் சொல்ல, அமைச்சர் நேரு அவர்களாகட்டும், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகட்டும், சிவசங்கர் ஆகட்டும், எல்லாரும் வரிஞ்சு கட்டிட்டு பேசுகிறாங்க. ஆனால் ஒருத்தர் கூட இந்த விஷயத்துக்கு விடை சொல்ல முடியலை. அதாவது இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இதுதான் திராவிட மாடல். என்ன நடந்திருக்கிறது தொடர்ச்சியாக நம்ம பார்க்குறோம். உச்சநீதிமன்றம் இவர்களை எந்த அளவுக்கு பேசிகிட்டு இருக்குங்கிறது தெரியும். ஒப்பந்த செவிலியர்கள் விஷயத்தில் என்ன சொன்னிச்சுங்கிறது தெரியும். இன்றைக்கி வள்ளியூரில் கலைஞர் அவர்களுடைய சிலையை நிறுவ வேண்டும் அப்படின்னு இவங்க ஒரு முடிவு பண்ணி அந்த இடத்துல நிறுவுறாங்க, நிறுவ ட்ரை பண்ணுறாங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடியவர்கள் இல்லை இல்லை இது பொது இடங்க.